Trichy, Ariyalur, Nagapattinam, Thiruvarur, delta டெல்டாவை குறி வச்சுட்டு அடுத்ததாக விஜய் களம் இறங்கின இடம் இறங்கியாச்சு. இதோ சாலை மார்க்கமாக போய்கிட்டே இருக்காரு. குறிப்பாக மேற்கு மண்டலம், கொங்கு மண்டலம் என்று சொல்லக்கூடிய தமிழக அரசியல் மிக முக்கியமான பகுதி வந்து இந்த கொங்கு மண்டலம், மேற்கு மண்டலம். இதுதாங்க அரசியலே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயம். வந்து இங்குள்ள மக்கள் ஒன்று முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஒரே அடிதான் வந்து. அதுல மிக முக்கியமாக இன்று அந்த தேர்தல் பரப்புரையை நாமக்கல், கரூர்ல ஆரம்பிக்க போகிறார். சாலை மார்க்கமாக விஜய் சென்று கொண்டிருக்கிறார். இந்த வீடியோ நம்ம வெளிவரத்துக்குள்ள ஒரு ரீச் ஆயிடுவாருன்னு தெரியல, அவ்வளோ கட்டுக்கடங்காத கூட்டம். நீங்க திருச்சி, அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினத்தை தாண்டி இங்க நாங்க வேற லெவல்ல காட்டுறோம் பாருங்கன்னு நாமக்கல்ல குறிப்பாக நேற்று இரவிலிருந்து அந்த விஜய் பேச போகிற இடம் இந்த கே எஸ் திரையரங்கம் கிட்ட வந்து அவருக்கு அனுமதி கொடுக்கப்பட்ட இடம் வந்து ஒரு மூணு இடத்துல அனுமதி கேட்டாங்க. அந்த அனுமதி கிடையாதுன்னு சொல்லி ஒரு இடத்துல அனுமதி கொடுத்தாச்சு. அந்த அனுமதி கொடுக்கப்பட்ட இடத்தில் தவெக தொண்டர்கள், விஜயோட ரசிகர்கள் நேற்று இரவிலிருந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த விடியற்காலையிலிருந்து இடம் பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. வந்து ஒரு சினிமா பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அது நீங்க திரும்ப சொல்றது சினிமா பார்க்க தானே வந்து இருக்காங்க, விஜய் பார்க்க தானே வந்திருக்காங்க. இதெல்லாம் மீறி விஜய் அந்த புறப்பட்டு வர இடம் இருக்கு இல்லைங்களா, திருச்சியிலேருந்து காலையில கிளம்பியாச்சு. கிளம்பி திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. ஏர்போர்ட்லேருந்து சாலை மார்க்கமாக நாமக்கல் சென்று கொண்டிருக்கார். அந்த வழி எங்கும் எப்படி நம்ம வந்து திருவாரூர்ல போனப்போ ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு சின்ன சின்ன ஊர்கள்லையும் நின்று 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 எப்படியாப்பட்ட வரவேற்பு கொடுத்தாங்களோ அது மாதிரி பெரிய அளவில் வந்து வழியெங்கும் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களோட நின்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் மீறி நாமக்கல் மிக மிக முக்கியமான மாவட்டம். இந்த மாவட்டத்துல, நாமக்கல் மாவட்டத்தில் என்ன பிரச்சனையை பேச போகிறார்? நாமக்கல் மாவட்டம் தமிழகத்தில் ரொம்ப கவனிக்கக்கூடிய மாவட்டம். நாமக்கல் மாவட்டத்திற்கு இன்னொரு ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, ஏசியாவிலேயே குப்பை இல்லாத ஒரு மாவட்டம்னு ஐஎஸ்ஓ சான்றிதழ் கொடுத்திருக்காங்க. நாமகிரி கோட்டை அதுதான் நாமக்கல்லா மாறிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காவது வருடம் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் அந்த நாமக்கல் கோட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல பேசினப்போ அந்த காலகட்டங்கள்ல பதினஞ்சாயிரம் பேர் கூட்டினாங்க. இதுதான் வரலாற்றுல மிகப்பெரிய சிறப்பான ஒரு உலகத்தில் முட்டை ஏற்றுமதியில் மிக முக்கியமான இடம் அது. இப்போ அமெரிக்காவில் முட்டை தட்டுப்பாடு ஏற்பட்டதில்ல, அங்க இருக்கிறவங்களாம் நம்ம இந்தியர்கள்லாம் சொன்னாங்க, ஏம்பா நாமக்கல்லேருந்து ஃப்ளைட்டில் ஒரு ஒரு பத்து டன் முட்டை அமுச்சு விடுங்க. அந்த அளவுக்கு மிக முட்டைக்கு மிக முக்கியமான இடம். தனியார் கல்லூரி பள்ளிகள் அதிக அளவில் உள்ள இடம். ஏன்னா மாநிலத்தில் நாங்கள் தான்ப்பா ஃபர்ஸ்ட்டு, எங்க கல்லூரி தான் ஃபர்ஸ்ட்டு. நாமக்கல்ல படிச்சா அவன் வந்து பெரிய ஆள் ஆயிடுவான், நாமக்கல்ல படிச்சா அவன் முதலிடத்தில் வருவான். இப்படி இத்தனை சிறப்பு அம்சங்கள் இருக்கும் பொழுது அதே சமயத்துல மைனஸே இல்லைன்னா நிறைய மைனஸான விஷயங்கள் இங்கு இருக்கிறது. குறிப்பாக கிட்னி திருட்டு பிரச்சனை இருக்குல்ல, அந்த பிரச்சனை இங்கும் இருக்கிறது. அதை பற்றி பேசுவாரா? நாமக்கல்லில் உள்ள மற்ற விஷயங்களை பற்றி பேசுவாரா? விஜய் என்ன பேச போகிறார் அப்படின்னு ஒரு பெரிய சஸ்பென்ஸ். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு தொகுதிகள் அடங்கின ஒரு முக்கியமான பகுதி. நீங்க கொல்லிமலைன்ற ஒரு வரலாற்று மிகுந்த மூலிகைகள் நிறைந்த அந்த மலைக்கு கூட இங்கிருந்து நீங்க புறப்படணும். இதெல்லாம் தாண்டி நாமக்கல்ல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பரமசிவ சுப்பராயர் அப்படின்றவர் தான் முதல் முதல்ல மெட்ராஸ் பிரசிடென்சியோட சிஎம் ஆக இருந்தவர்.
ஜவஹர்லால் நேருவுடைய அரசவையில் அல்லது ஆட்சி களத்தில் தகவல் தொழில்நுட்பம் அமைச்சராக இருந்தவர். இந்தோனேஷியாவில் இந்திய தூதராக இருந்தவர் வந்து அவர் தான் ஃபர்ஸ்ட் சென்னையோடைய சிஎம், அவர் முதல் சிஎம் அவர். இது தவிர பார்த்தீங்கன்னா திராவிட அரசியல், குறிப்பாக திமுக அரசியலில் சுப்புலட்சுமி ஜெகதீசன், திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன், இந்த பேர் நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. பல பொறுப்புகள்ல இருந்தவங்க அவங்க, மிக முக்கியமான மூத்த அரசியல் தலைவர். அவங்க ஒரு கால ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கடந்த சில வருடங்களா வந்து அவங்க மொத்தமாக அரசியலிருந்து விலகிட்டாங்க. அதே போல எழுத்தாளர் பெருமாள் முருகன் நிறைய சர்ச்சையை உண்டாக்குன அவர் நாவல், அவருடைய படைப்புகள் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டது. அவருடைய ஊர் வந்து திருச்செங்கோடு வந்து. அப்புறம் கேமராமேன் திரு, மறைந்த நடிகர் பாண்டு, இப்படி நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். அப்புறமா எங்கேயும் எப்போதும் டைரக்டர் சரவணன், இப்படி நாமக்கலுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. இதெல்லாம் மீறி கட்டுக்கடங்காத கூட்டம் ஒன்று இருக்குல்ல, அந்த கூட்டம் நேற்றுலேருந்தே பரபரப்பாயிடுச்சு. குறிப்பாக அந்த அந்த ஊர் மக்கள் வந்து எங்க ஊருக்கு பெரிய அளவில் யாரும் செலிபிரிட்டிங்க வந்தது கிடையாதுங்க. எந்த ஊர் எங்க ஊரை வந்து யாரும் பெருசா மதிச்சதில்லை. போவாங்க, அப்படி சேலம் போவாங்க, கரூர் போவாங்க, கோயம்புத்தூர் போவாங்க, இப்படிதான் அவங்கள திருச்சி போவாங்களே காட்டி நாமக்கல்ல ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறதுன்னு ஒரு அம்மா பேசுறாங்க. இன்னொரு அம்மா என்னன்றாங்க, நான் விஜய் வர்றதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு வந்து நான் பூக்கடையை போட மாட்டேன், பூ வியாபாரம் செய்யறாங்க, நான் பூக்கடையை போட மாட்டேன். எங்க பள்ளிக்கூடத்துல எங்க எங்க பசங்க படிக்கிற ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா அத்தனை பசங்களும் வந்து அப்படி ஒரு பெரிய ஆவலா இருக்காங்கன்னு ஸ்கூல் பேர்லாம் சொல்றாங்க, கந்தசாமி ஸ்கூல். அவங்களாம் நினச்சிக்கிட்டாங்க, அந்த கேமராவில் சொல்றாங்க, விஜய் தம்பி அப்படியே போய் இந்த கந்தசாமி ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துருங்களேன் அப்படின்னு. ஏதோ விஜய் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக போயிட்டு அந்த அளவுக்கு ஒரு அன்பு தான். சரி, விஜய்க்கு என்ன நீங்க கொடுக்க போறீங்க? ஏன்னா போகிற இடம் பூரா பார்த்தீங்கன்னா இந்த வேல் கொடுக்கறது, அப்புறம் வீர வாள் கொடுக்கறது, ரொம்ப மாலை செலுத்துறது, அப்புறம் குழந்தை குழந்தைங்களை கூட்டின்னு வரும்போது இவர் கொடுத்ததெல்லாம் திருப்பி அவங்களுக்கு கொடுக்கறது. குறிப்பாக அந்த வேல் கொடுத்தது தான் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்ற ஒரு விஷயம் இது. ஏன்னா மத ரீதியாக தொடர்ச்சியாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் விஜயை தாக்குறது என்னன்னா ஜோசப் விஜய் அப்படின்ற ஒரு விஷயம். அதை அழிக்கணுன்றதுக்காக ஒரு பக்கம் நாங்க இந்து முஸ்லீம் கிறிஸ்துவர் அதெல்லாம் விடுங்க, இவர் எங்க தலைவருங்க, எங்க தளபதிங்க, இவரை நாங்க இப்படிதாங்க கொண்டாடுவோம் அப்படின்னு வழிநெடுக்க அவருக்கான பாசம் அதையெல்லாம் ஏத்துக்கிறார் வந்து. இன்னும் கேட்டால் அவருக்கு வந்து அந்த அனுமதி விடுற விஷயம் இருக்கு இல்லையா, அதுல கெடுபிடிகள் அதிகம். அந்த அதுல தளர்வு கொடுத்தா அவர் இறங்கி அந்த ஊர்லயே நின்று கொடியேற்றிட்டு அங்க இருக்கிற மக்கள் கூட செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டு வருவார் பொழுது. ஆனா அவர் வேனுக்கு மேல ஏறக்கூடாது, வேனை விட்டு இறங்கக்கூடாது, ஏகப்பட்ட கெடுபிடிகள். இதுக்கே எப்படியாப்பட்ட ஒரு கூட்டமா அப்படின்னு அந்த அம்மா கிட்ட கேட்கிறாங்க, விஜய்க்கு என்ன நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு வந்து. என்னால என்னம்மா கொடுக்க முடியும், ஒரே ஒரு ரோஜா பூ கொடுப்பேன் அப்படின்னு. எவ்வளவு பெரிய ஒரு அன்பான உள்ளம் பாருங்க, ஒரே ஒரு ரோஜா பூ கொடுப்பேன் அப்படின்னு. குறிப்பா இந்த பகுதியில பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற அந்த தவெக தொண்டர்கள் அப்புறம் நிர்வாகிகள் பார்க்க வந்தவங்க இவங்க என்னன்றாங்க, எங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாள் திருவிழா மாதிரி நீங்க நாங்க பார்த்தே ஆகும். திரையில் அவ்வளோ பெரிய ஆளுமை, திரையில் அவ்வளோ பெரிய நட்சத்திரம், ஒரு இருநூத்தி நாற்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஹீரோ, அந்த ஹீரோ ஒரு அரசியல் களத்துக்குள்ள வந்திருக்காரு. ஏமா வந்து பாக்குறவங்களாம் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு ஒருத்தர் கேட்கும்போது என் ஓட்டு அவருக்கு தாங்க அப்படின்னு சொல்ற. குறிப்பாக திரும்ப சொல்றது என்னன்னா, பெண்களுடைய வாக்கு விஜய்க்கு ஒரு பெரிய பலமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதுவும் இளைஞர்களுடைய வாக்கு அது ஆல்ரெடி வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்ப நாமக்கல் என்னன்னா எந்த ஊர்லயும் இல்லாத அளவுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அதுதான் வந்து நீங்க ஊர்கள்லாம் கூத்து பார்க்க போனான்னு வச்சுக்க, நாடகம் பார்க்க போனா பாய்த்தலாணையோடு வந்து படுத்துருவாங்க. அப்படி நாங்க வந்து இந்த ஏரியாக்குள்ள வந்து உட்காந்துட்டோம். என்னன்னா கிட்ட நின்று அவரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். ஒருவேளை தூரம் நின்று அவர் பார்க்க முடியாம போயிடுச்சுன்னா என்ன ஆகிறது அப்படின்னு இதுதான். ஏன்னா ஒவ்வொரு சனிக்கிழமை சனிக்கிழமை ராமசாமி, சனிக்கிழமை சனியம் பிடிச்சிக்கிச்சு, யார் ஒருத்தர் வந்து பேசுறாரு, நாம் தமிழர் பேசிக்கிட்டு இருக்காரு, ஒரு சனியம் பிடிச்சிக்கிச்சு, சனியன் சகடை, இந்த படத்துல கூட ஒரு படத்துல கூட வருமே பட்டாசு பாலு, இது மாதிரி வந்து அந்த மாதிரி என்னதான் விமர்சனம் பண்ணாலும் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. இந்த இந்த மக்கள் சந்திக்கிற இந்த பயணம், இந்த பிரச்சார பயணமே எக்ஷன் ஆகிட்டு போயிட்டு இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் போயிட்டே இருந்த கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம் வந்ததுனால பிப்ரவரி மாதம் வரைக்கும் இது போகும் அப்படின்னு. அதே வேளையில் தவெக தரப்பினர் தவேகாவில் உள்ள நேற்று நடந்த அந்த மாவட்ட செயலாளர்களுடைய கூட்டத்தில் இது ஏன் சனி ஞாயிறுன்னு வைக்கக்கூடாது அப்படின்னு, வரும் காலங்களில் சனி ஞாயிறாக இருக்கக்கூடாதுன்னு இது ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை. இதெல்லாம் மீறி நாமக்கல்ல திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி ஐம்பது பேருக்கு மேற்பட்ட இளைஞர்கள் கருப்பு ட்ரெஸ்ல இருந்தாங்க. எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியமாயிடுச்சு. எல்லா ஊடகங்களும் போயிட்டு என்னங்க கருப்பு ட்ரெஸ்ல இருக்கிறீங்க, ஏன்னா பொதுவாக யாராவது தலைவர்கள் வந்தால் எங்கேயாவது முக்கியமான ஆட்கள் வந்தால் இந்த கருப்பு உடை அணிந்து கருப்பு கொடி காமிச்சு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிப்பார்கள். அப்படி நீங்க என்னத்துக்கு அப்படின்னா, இல்லை இல்லைங்க, நாங்கள் வந்து விஜய் அண்ணா வரதுக்காக நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம், அவர் போகிற இடமெல்லாம் சரியான அளவில் போலீஸ் ப்ரொடக்ஷன் இல்லை, அதிக அளவில் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஏன்னா அவ்வளவுதான் கொடுக்க முடியும், வந்து அவ்வளவுதான் வந்து ஒரு மாநில அரசு முடிவு பண்றது தானே, அவ்வளவுதான் கொடுக்க முடியும் போது அது எங்களுக்கு பெரிய சிரமமா இருக்குது. ஏன்னா தொண்டர்கள், ரசிகர்கள், மக்கள்கள் இவர்கள் இவர்கள்லாம் ஒன்றும் தடுக்க முடியாது. இவர்கள் மீறி ஆசைப்பட்டு ஒரு அன்பினால வரும் பொழுது அவர்களை ஆக்ரோஷமா நடந்துக்க முடியாது. இப்ப எங்கள் பகுதியில நாங்க எல்லாம் தெரிஞ்ச முகங்கள், அதனால் நாங்களே வந்து என்ன பண்ண ஒரு ஸ்குவாட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம் இந்த கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு. என்னன்னா அவருடைய வேனை நெருங்க விடாமல் இருக்கிறதுக்கு, அந்த மக்களை வந்து அன்பா சொல்றதுக்கு, எப்படியும் வருவார் உங்க ஏரியாவுக்கு போய் எல்லாரும் போய் வேன் முன்னாடி விழாதீங்க, நேரத்தை கடத்தாதீங்க, நேரத்தை வீணாக்காதீங்க. அவர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அவர் நம்ம ஏரியாவுக்குள்ள வந்து பேசுறாரு அப்படின்போது சரி இதெல்லாம் மீறி நாமக்கல் உள்ள பிரச்சனையை எவ்வளவு நேரத்துல பேசுவார் விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி மிக முக்கியமான கேள்வியா இருக்குது. ஏன்னா நாகப்பட்டினத்துல பேசும்போது கூட ஒரு பதினெட்டரை நிமிஷம் பேசினாரு, ஆனால் திருவாரூர்ல ஒரு மூணு நிமிஷத்துல பேசி முடிச்சிட்டாரு. இவர்கிட்ட இவ்வளவுதான் கண்டென்ட், கண்டென்ட் இல்லாமல் வந்து பேசுகிறார். இல்ல கண்டென்ட் எல்லாம் ஒரு ஒரு பகுதியில பேசிட்டு போயிடுறாரு, அடுத்த பகுதியில் அவர் கண்டென்ட் இல்லாம போகுது. ஏன்னா நாமக்கல்ல முக்கியமான ஒரு இடம், கரூரம் மிக முக்கியமான இடம், கரூர் மிக மிக முக்கியமான இடம். அது சம்பந்தமா அப்புறம் பேசுவோம். நாமக்கல்ல ஒருவேளை அவர் ரொம்ப குறைவா பேசிட்டாருன்னா இங்க உள்ள பிரச்சனைகளை வந்து ரொம்ப ஈஸியா, அதாவது என்ன சொல்றது, போற போக்குல அடிச்சுட்டு போயிடுறாரு, ரொம்ப டீப்பா பேசலையாப்பா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். நிச்சயமாக விஜய்க்கு இந்த பிரச்சனைகளை என்னன்னு சொல்றதுக்கு அந்த மாவட்ட ரீதியாக உள்ள மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள், அங்குள்ள சில மூத்த அரசியல்வாதிகள் எல்லாம் எடுத்து கொடுக்குறது திறந்து தானே வந்து. இதை இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது நிமிஷம் பேசினாருன்னு வச்சுங்க, ஒரு அரை மணி நேரம் பேசினா கூட சரி, விஜய்க்கு ஒரு பெரிய வெற்றின்னு சொல்லலாம். இந்த விமர்சனம் இருக்கு இல்லைங்களா? ஏன்னா இந்த திராவிட இயக்கமே பேச்சில் தான் வளர்ந்தது வந்து. அதை மாத்தணும்னு விஜய் ஒரு பக்கம் முடிவு பண்ணாலும் கேட்டு கேட்டு பழங்குது. நீங்க பேச பேச இவ்வளவு கூட்டம் எடுத்து கால் கடுக்கு நிக்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் ஏழு மணி நேரம் நின்றுட்டு இருக்காங்க. இப்ப நாமக்கல்ல வந்து வெடிகாலத்துல இருந்து நின்றுட்டு இருக்காங்கன்னா அங்க கரூர்ல சொல்லவே தேவையில்ல, காலையில இருந்து நின்றுட்டு இருக்காங்க. அங்க போய் ரீச் ஆகிறதுக்கு மூணு நாலு மணி ஆயிடும் பொழுது வந்து. இப்படியாப்பட்ட ஒரு பக்கம் இருக்கு. இதெல்லாம் மீறி இவர்களுடைய மருத்துவ குழு, இவர்களுடைய அது தவெகனுடைய ஆம்புலன்ஸ் வசதிகள் எல்லாம் வந்து இறங்கியாச்சு. அதே வேளையில் மிக முக்கியமான ஒரு விஷயம், கூட்டத்திற்குள் ஆம்புலன்ஸ் வந்தால் தயவு செய்து வழிவிடுங்கள் அப்படின்னு நேத்துலாம் ஒரு அறிக்கை கொடுத்தாச்சு. டிரான்ஸ்பார்மர் மேல ஏறாதீங்க, மின் கம்பத்து மேல ஏறாதீங்க, கர்ப்பிணிகள் வராதீங்க, வயதானவர்கள் வராதீங்க, மாற்றுத்திறனாளிகள் வராதீங்க. வழக்கம் போல நாங்க இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா அதை மீறி நீங்க வந்துகிட்டே இருக்கிறீங்க அப்படின்போது ஒன்றும் பண்ணவே முடியாது. என்ன பண்ண முடியும்? வந்து ஒரு ஒரு தளபதி, இளைய தளபதி அப்படின்னு திரையில் பார்த்த ஒரு நபரை நம்ம ஊருக்கு வந்திருக்காரு, என்ன பேச போறாரு? எல்லா ஊர்ல போனாலும் அந்த விஷயத்தை பேசுறாரு. டிவிகே வெர்சஸ் டிஎம்கே ஒரு விஷயத்தை பேசுறாரு. குறி ஏறக்குறைய எல்லா மாவட்டங்களிலும் குறுநில மன்னர்களாக இருக்கக்கூடிய அந்த திமுகவினர் எதிர்த்து ஒரு அரசியல் பண்றாரு. இன்னைக்கு அதிமுகவே ரொம்ப டம்மி ஆகி போச்சு. அதிமுக பேசினாலும் எதுவும் எடுபடாமல் ஆயிடுச்சு. மற்ற கட்சி எது பேசினாலும் எடுபடாமல் போயிடுச்சு. பாருங்க, இன்னைக்கு கரூர்ல பிரச்சாரம் பண்ண வேண்டியது டாக்டர் அன்புமணி ராமதாஸ். இன்னைக்கு பிரச்சாரம் இன்னைக்கு வந்து கரூர்ல அன்புமணி ராமதாஸுக்கு நாங்க பிரச்சாரத்துக்கு வந்து அனுமதி கொடுத்துட்டோம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது விஜய்க்கு இங்க அனுமதி மறுப்புன்ற ஒரு விஷயம் வந்த உடனே அன்புமணி ராமதாஸ் நாளைக்கு பண்ணிக்கிறேன் அவருக்கு கொடுத்துருங்கன்னு ஆயிடுச்சு. அதாவது வந்து அதிமுக, பிஜேபி, திமுகவை தவிர மற்ற கட்சிகள், அது உதிரி கட்சிகள் சொல்லக்கூடாது, மற்ற கட்சிகள் எல்லாம் நேரடியாகவும் விஜய்க்கு மறைமுகமாகவும் ஆதரவு கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். குறிப்பாக இன்னும் சில மணி நேரங்களில் இல்லை சில மணி துளிகளில் விஜய் நாமக்கல்லில் பேச ஆரம்பிக்க போகிறார். அந்த ஸ்பீச் எந்த மாதிரியான ஸ்பீச்சாக இருக்கும்? தெறி மாதிரி இருக்குமா, அல்லது துப்பாக்கி மாதிரி வெடிக்குமா, அல்லது வந்து ரொம்ப சாஃப்டா வந்து ஒரு மாதிரி வந்து என்ன சொல்றது ஒரு ஒரு மென்மையா பேசிட்டு போயிட போறாரா, இல்லது முக்கியமான விஷயத்தை ஆக்ரோஷமாக பேச போகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.